வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மூன்று ரயில்களுக்கான பரிந்துரையை தென்னக ரயில்வே செஞ்சுருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, ஆயுத பூஜையை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்காக அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த மூன்று ரயில்களுக்கான அறிவிப்பும் வந்துவிட்டது. முன்பதிவும் தொடங்கி ஓடிட்டு இருக்கு. அது எந்தெந்த ரயில்கள் எந்தெந்த இடத்துக்கு போகுது அப்படிங்கிற டீட்டெயில், எந்த தேதி அப்படிங்கிறத முழுசாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று கோயமுத்தூரில் இருந்து கிளம்பி சென்னை எக்மோர் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். சென்னை சென்ட்ரல் கிடையாது, எக்மோர். ஏன்னா வழக்கமாக கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புற ட்ரெயினெல்லாம் சென்ட்ரலுக்கு தான் பெரும்பாலும் போகும். இந்த ரயிலானது எக்மோர் வரைக்கும் போகுது. கோயம்புத்தூர்லேருந்து இன்னைக்கு நைட்டு பதினொன்று முப்பதுக்கு கிளம்புது. நாளைக்கு காலையில் எட்டு முப்பது மணிக்கு எக்மோரை சென்றடையும். அப்படி எக்மோரை சென்றடையக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் எக்மோரில் இருந்து ரெண்டு மணி நேர காத்திருப்புக்கு அப்புறம் பத்து முப்பது மணிக்கு அங்கே இருந்து கிளம்பி திரும்பவும் கோயம்புத்தூர் ஜங்ஷன் வராதுங்க. கோயம்புத்தூர் சந்திப்பு வராமல் போத்தனூர் வரைக்கும் தான் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. ஆறு மணிக்கு ஈவினிங் வந்து சேர்கிறது. நாளைக்கு இந்த ட்ரெயின் அங்கிருந்து கிளம்பி போத்தனூரை நோக்கி வருகிறது. கிளம்பும்போது கோயம்புத்தூர், வரும்போது போத்தனூர். அதை நல்லா நோட் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எழுபத்தி எட்டு சென்னை சென்ட்ரலில் இருந்து சேலம் வழியாக நாகர்கோவில் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில். அக்டோபர் ஒன்பதாம் தேதி இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒன்பதாம் தேதி நைட்டு ஏழு மணிக்கு அங்கிருந்து கிளம்பி நாகர்கோவிலை நோக்கி வரக்கூடிய ரயில் மறுநாள் காலையில் பத்து ஐம்பது மணிக்கு நாகர்கோவிலை வந்தடைகிறது. நாகர்கோவிலிருந்து ரிட்டன் இந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எழுபத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் நாகர்கோவிலில் இருந்து ஈவினிங் ஏழு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலை அப்படின்னு கூட சொல்ல முடியாது, நண்பகல் பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு சென்னை சென்ட்ரலை நோக்கி இந்த ரயிலானது செல்கிறது. அதே மாதிரி தூத்துக்குடிக்கு ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. வழக்கமாக சென்னை எழும்பூரிலிருந்து கிளம்ப வேண்டிய ரயில் இந்த முறை சென்னை எழும்பூரில் சென்ட்ரலில் இருந்து கிளம்புகிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஆறு எட்டாம் தேதி அக்டோபரில் இந்த ரயிலானது கிளம்புகிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து நைட்டு எட்டாம் தேதி பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் தூத்துக்குடிக்கு மறுநாள் மத்தியானம் ஒன்று ஐம்பதுக்கு போய் சேர்கிறது. அதே மாதிரி இந்த ரயில் மதுரை திண்டுக்கலுக்கு வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கு பதிலாக காரைக்குடி வழியாக இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ஒன்பதாம் தேதி அக்டோபர் அங்கிருந்து இந்த ட்ரெயின் கிளம்புது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஏழு தூத்துக்குடியில் இருந்து மாலை நான்கு பதினைந்துக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மீண்டும் சென்னை சென்ட்ரலை மறுநாள் காலை எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு வந்தடைகிறது. ஆக ஆயுத பூஜைக்காக இந்த மூன்று ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஆயுத பூஜை அப்படிங்கிறது பதினொன்றாம் தேதி தான். ஆனால் அதற்கு முன்பாக இந்த ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஊருக்கு போகிறதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். ரிட்டன் வர்றதுக்கு இன்னும் அதிகப்படியான ரயில்கள் தேவை. ஏன்னா கூட்டம் அந்த அளவிற்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.